அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. கோயில்கள் கொள்ளையர்களின் கூடாரமா, காரணம் யார், ஏமாறுபவர்களா ஏமாற்றப்படுபவர்களா அப்படின்னு நான் வந்து டைட்டில் வந்து போட்டிருப்பேன். நான் வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில்ல ஏமாந்ததை பத்தி போட்டிருந்தேன். அதை சில பேர் என்னதான் ஏமாந்தாங்க, எவ்வளவு அமௌண்ட் ஏமாந்தாங்க பெருசா அப்படின்னு சந்தோஷத்துக்காக சில பேர் பார்த்திருக்கலாம். சில பேர் நம்ம ஏமாந்த மாதிரி இவங்களும் ஏமாந்துட்டாங்களோங்கிற அக்கறையில பார்த்து கமெண்ட்ஸ் வந்து பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ positive வா கமெண்ட்ஸ் பண்ண அத்தனை பேருக்கும் நன்றி. negative வா கமெண்ட்ஸ் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னா காய்த்து கொண்டிருக்கிற மரம் தான் கல்லடிப்படும் அப்படின்னு எங்க மேடம் என்னை பார்த்து அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏதோ கரெக்டா போயிட்டு இருக்கோம், அதனாலதான் நம்ம மேல விமர்சனங்களும் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஆரம்பிக்கிறேன். சமயபுரம் கோயில்ல வந்து ஏமாந்ததை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேரு அவங்க ஏமாந்ததை பத்தி சொல்லியிருந்தாங்க. சரி, இதை வந்து நம்ம எவ்வளவுக்கு அளவு share பண்றோம், எவ்வளவுக்கு அளவு வந்து அதை like பண்றோமோ இந்த வீடியோவுக்கு, அவ்வளவுக்கு அளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பரவும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கை தட்டினாலாம் ஓசை வராது, பல பேர் கை தட்டினாதான் நமக்கு வந்து ஓசை வரும், ரெண்டு கை தட்டினாதான் ஓசை வரும். அப்ப நம்ம வந்து இந்த கோவில்கள்ல வந்து நம்ம கமெண்ட்ஸ் போட்டவங்க அத்தனை பேருக்கும் நான் சொல்லிக்கிறேன், நம்ம இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம share பண்ணாதனாலதான் நிறைய விஷயங்கள் வந்து இந்த அக்கிரமங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ நம்ம நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம வந்து பண்றோம். கோவில்களுக்கு போறது நிம்மதிக்காக தான் போறோம். அந்த இடத்துல நம்ம நிம்மதி இழக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது, நம்மள மீறி சில விஷயங்கள் நடந்து போகுது அப்படிங்கும் போது நம்ம வந்து அதை தடுக்கணுங்க தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க. கோவில்ல உள்ள நிர்வாகிகளும் இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான தவறை வந்து திருத்துறதுக்கான கவனிப்பை வந்து அவங்க எடுப்பாங்கன்னு நான் நம்புறேன். 500 ரூபாயில ஆரம்பிச்சு 5000 வரைக்கும் ஏமாந்துருக்காங்கன்னு அந்த கமெண்ட்ஸ்ல பார்க்கும் போது தான் தெரிஞ்சு. நேத்து கூட ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தாரு, 5000 வரைக்கும் ஏமாந்துட்டேன் அங்க விற்கிற பூக்கடைக்காரர் மூலமா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் போய் நம்ம போய் மனு கொடுக்க முடியாது, தனியா போய் நேர்ல போய் மனு கொடுக்க முடியாது. ஒரு கடிதம் செய்யாத கூட இப்ப ஒரு வீடியோ வந்து செஞ்சுட்டு ஈஸியா வந்து அந்த தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால நம்ம அதிக அளவு share செய்யும் போது இந்த வீடியோவும் நல்லபடியா வந்து பரவும். கோவில்கள் வந்து கொள்ளையர்களின் கூடாரம் ஆனதற்கு பொதுமக்களாகிய நாமும் ஒரு காரணம்னு நான் சொல்றேன். ஏன்னா நானும் வந்து ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறவ தான், அதனால நானும் தப்பு பண்ணியிருக்கேங்கிறதுனால நானும் அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா நுழைவுச்சீட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கு, பொதுவழி தரிசனம் அப்படிங்கிறதும் இருக்கு. இது ரெண்டையும் பயன்படுத்தாம நான் போனது தப்பு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான வந்து அபராதம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நான் ஏமாந்த அந்த பணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி இனிமே தவறு நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டும் வந்துருச்சு. நான் பண்ண முதல் தவறுமா தான், கடைசி தவறுமா தான். அதுக்கு முன்னாடி நாங்க எத்தனையோ தடவை 30 வருஷமா நாங்க சமயபுரம் கோயிலுக்கு நாங்க சின்ன பிள்ளைல இருந்து போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயம் நடந்தது இல்லை. ஆனா இப்ப புதுசு புதுசா நடக்குது அப்படின்னு நான் போடும்போது நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பழனி, திருப்பதி, திருச்செந்தூர், சமயபுரம், சிறுவாபுரி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை இந்த மாதிரி வந்து முக்கிய ஸ்தலங்கள், நம்ம போற முக்கிய ஸ்தலங்கள் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, ஏமாறுறது நம்மளோட முட்டாள்தனமா கூட இருக்கலாம், நம்ம வந்து அறியாமை கூட இருக்கலாம். ஆனா நம்ம அறியாமையும் நம்மளோட பலவீனத்தையும் பயன்படுத்தி ஆசாமிகள் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பௌர்ணமி திதியில போங்க, இந்த அமாவாசை திதியில போங்க, அப்பதான் இந்த கடவுளுக்கு பவர் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து தள்ளுறாங்க பாத்தீங்களா. அந்த ஆசாமிகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க சொல்றதை இனிமே நம்ம கேட்க கூடாதுங்கிற முடிவை நம்ம வந்து எடுக்கணும். நமக்கு எப்ப ஃப்ரீயா இருக்கு, நம்ம அந்த கடவுளை போய் எப்ப பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த கடவுள் தீர்மானிப்பாரு. நம்ம கஷ்டப்பட்டு போய் பார்த்து நம்ம வந்து திரும்ப வந்து அந்த வேதனையை வாங்கிட்டு வர்றதுக்கு நம்ம குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கும் போதும், நம்ம மனநிலையும் நம்மளுடைய உடல்நிலையும் நல்லா இருக்கும் போது, கூட்ட நெரிசல் இல்லாத நேரத்துல பெரிய கோவில்களுக்கு போயிட்டு ஆனந்தமா தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு மூலமா நான் வந்து சொல்ல வர்றது. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஏமாந்தப்ப அந்த வீடியோல சொல்லியிருப்பேன், நம்ம கெட்ட நேரமோ என்னமோ நம்ம கர்மா தான் வந்து அங்க வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சு நானும் விட்டுட்டேன். ஆனா கமெண்ட்ஸ் படிக்கும்போது இது வந்து கர்மாவும் ஒரு காரணம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம சுற்றி உள்ள நபர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எந்த மாதிரி ஆயுதத்தை எடுக்கணும் அப்படிங்கறத வந்து முடிவு பண்றாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதனால நம்ம செய்ய வேண்டியது பெரிய பெரிய விசேஷ நாட்கள்ல பெரிய பெரிய கோவில்களுக்கு கொஞ்சம் செல்வதை தவிர்க்கணும். இப்ப கூட பாத்தீங்கன்னா அக்ஷய திருதிக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அக்ஷய திருதிக்கு முந்தின நாள் அக்ஷய திதி அன்னைக்கு தங்கம் வாங்காதீங்கன்னு போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. நானுமே வந்து தங்கம் சேமிக்கிறத பத்தி சேமிப்புங்கிற playlist ல என் வீடியோல நிறைய வந்து டிப்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். வைராக்கியத்தால் வாங்கிய வளையல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். ஒரு சொல்லுனாலும் நான் வந்து ஒரு தங்க வளையல் வாங்கணுங்கிற முடிவு பண்ணி வாங்கினேன். 2 வருஷம் போராடி வாங்கினேன். அப்படிப்பட்ட நானே வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்காதீங்க, ஏன்னா இப்ப கோல்டு ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, இந்த நேரத்துல வாங்குறது நமக்கு லாபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சோ அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு காலம் காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம நம்மளே மாத்திக்கணும். இப்ப அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க குலதெய்வம் அவங்கவுங்க இஷ்ட தெய்வம் மாதிரி இருக்கும். வண்டி கட்டிக்கிட்டு நம்ம வந்து கட்டு சோறு கட்டிக்கிட்டு கோவிலுக்கு போய் நம்ம வந்து அங்க போய் பொங்க வச்சு கெடா வெட்டுறது, சாமிக்கு வந்து படையல் போறது, இது மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம். இப்ப வண்டி வாகனங்கள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்கள் தொகை பெருக்கமும் அதிகமா இருக்கு. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி என்ன பண்றோம்னா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா உடனே நம்மளால போக முடியுது. காசு இருக்கவங்க எப்படி வேணாலும் எந்த பிளைட்ல கூட புடிச்சு நம்ம போக முடியுது. சோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அங்க போயிட்டு நம்ம வந்து நம்மளோட அதாவது சாந்தத்தை வாங்கிட்டு வரணும், அமைதியை வாங்கிட்டு நினைச்சிட்டு போகும்போது உயிர் பலியை கூட சில நேரங்கள்ல நம்ம விட்டுட்டு வர மாதிரி சூழ்நிலை இப்ப நிறைய பெரிய பெரிய கோயில் நடக்குது. திருச்செந்தூர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு லைன்ல நிற்கும் போது இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா பொது தரிசன வழியில விடும்போது நசுக்கி வந்து செத்து போனாங்க. சேலத்தை சேர்ந்தவங்க கூட ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாள்ல போங்க, இந்த நேரத்துல போங்க, இந்த நேரத்துல கடவுளை வணங்கினாதான் நல்லதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து இனிமே வந்து நம்ப வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த நேரமா இருந்தாலும் ராகு காலம் கூட பாத்தீங்கன்னா துர்க்கையம்மனுக்கு உகந்ததுதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா ராகு காலம் வந்து மோசமான நேரம் கிடையாது. குளிகை நேரத்துல வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி இரவு அதாவது டெத்துக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அந்த நேரத்துல நம்ம நிலம் வாங்கலாம், தங்கம் வாங்கலாம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மரியாதை இருக்கு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மரியாதை இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து நம்ம இந்த பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் கடல்ல போய் இருந்து பௌர்ணமி தரிசிச்சாதான், முருகனை தரிசிச்சாதான் முருகனுக்கு சக்தி இருக்குன்னு எந்த ஒரு இதுலயும் ஆதாரம் கிடையாது. சோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்னைக்கு வந்து நம்ம வீட்டிலேயே வந்து சாமி கும்பிட்றாலும் சரி, இல்ல பக்கத்துல இருக்க கோவில்களுக்கு போய் அங்க போய் வந்து நம்மளோட கோரிக்கையை வந்து வச்சாலும் சரி, கடவுள் வந்து எங்க இருந்தாலும் கேட்பார். நான் வந்து பெருமாள் கோவிலுக்கு வந்து போகணும்னு எனக்கு ஆசை தான். ஆனா வந்து என்னால வார வாரம் போக முடியாது. ஆனா எங்க மகாசக்தி மாரியம்மன் கோவில்ல இருக்க விஷ்ணு பகவானுக்கும் விஷ்ணு துர்க்கைக்கும் தட்சிணாமூர்த்தியும் முருகன் விநாயகரை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் இருக்கக்கூடிய அந்த கோவில்ல நான் கற்பக விநாயகர் நினைச்சிட்டு கூட இங்க இருக்க விநாயகருக்கு, நான் என் வீட்டுல இருக்க விநாயகருக்கு விளக்கேத்தினாலும் கற்பக விநாயகருக்கு போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்பிக்கையில தான் நான் இத்தனை நாளா இருந்து இப்படிதான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். நாங்க ரொம்ப பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷ நாட்கள்ல பெரிய பெரிய கோயில்களுக்கு நாங்க போகவே மாட்டோம். இன்ன வரைக்கும் நான் சிவபக்தரா இருக்கேன். கிரிவலம் அப்படிங்கிறது நான் போனதே கிடையாது. அவர் எப்ப கூப்பிடுறாரோ அப்பதான் போவேன். அவர் கூப்பிடுற நேரத்துல எனக்கு நல்லது மட்டும் தான் நடக்குங்கிற நம்பிக்கையோட தான் நான் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஆசாமிகள் நம்பி நம்ம அந்த திதி அந்த நேரம் அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு அந்த பெரிய பெரிய கோவில்களுக்கு போய் ஏமாறதை விட பக்கத்துல சின்னதா இருக்க கோவில்கள், அதே மாதிரி பாழடைந்த பழைய கோவில்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அங்க போய் விளக்கு ஏத்தி நம்ம வழிபாடு செய்யணும்னா எனக்கு அப்பையில இருந்தே ஆசை. அந்த மாதிரிதான் இவ்வளவு நாள் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த ஒரு வீடியோ போட்டனால, அப்ப எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, அந்த சமயபுரம் மாரியம்மன் கோயில போய் ஏமாந்த வீடியோ போட்டனாலதான் நம்மள மாதிரி நம்மளாவது ஒரு தடவை ஏமாந்துருக்கோம், இவங்க எத்தனையோ பேர் எத்தனையோ பணங்களை வந்து ஏமாந்துருக்காங்க. நம்ம ஏமாந்தது ஒரு சிறிய தொகை, அதுக்கே நமக்கு இவ்வளவு வருத்தமா இருக்கே, இவ்வளவு பெரிய தொகையை வந்து இவங்க ஏமாந்துட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன். அந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து எல்லாரையும் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். அது மாதிரி இந்த மாதிரி நபர்கள் வந்து நம்ம தப்பிக்க நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சாமி வந்து எங்க இருந்து கூப்பிட்டாலும் வருவாரு, நமக்கு நல்லதே செய்வாரு அப்படின்னு வந்து நம்ம முழுசா நம்பணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆசாமிகள்கிட்ட வந்து ஏமாறவே மாட்டோம். யார் சொல்லியும் உடனே நம்பாம ஆராய்ஞ்சு நம்ம சென்று பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி அமாவாசை மட்டும் இல்ல, மற்ற எல்லா நாட்களுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல நாளாக தான் அமையும். அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மனை பார்க்க அமாவாசைக்கு தான் வரணும்னு இல்லை, சனிக்கிழமை கூட வரலாம், திங்கக்கிழமை கூட வரலாம். அம்பாளோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இதெல்லாம் யோசிச்சுதான் நாங்க சனிக்கிழமை தான் போனோம். அப்படி இருந்தாலும் சில பேர் வந்து இந்த மாதிரி பண்றாங்க. அதை வந்து அந்த அம்பாள் வந்து பாத்துக்குவாங்க. அதை வந்து நம்ம இதையும் சொல்ல முடியாது. ஆனா இனிமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை நல்ல வழியில கொண்டு போகணும். கடவுள் வந்து இருக்காரு, கடவுள் நம்பிக்கை வந்து இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கண்டிப்பா வந்து ஒரு like போடுங்க. இந்த வீடியோ மூலமா நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கட்டும். அதே மாதிரி நம்ம யாரால ஏமாந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசாமிகளாலதான் முதல்ல ஏமாறுறோம். அந்த இடத்துக்கு கும்பலா இருக்கும்னு தெரிஞ்சும் நம்ம குழந்தைங்க வயசானவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் தர்ம சங்கடத்துல ஆளாகாம பக்கத்துல இருக்க நான் சொன்ன மாதிரி பாழடைஞ்ச கோவில், பழைய கோவில்கள்லாம் வந்து போய் நம்ம விளக்கேத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பழங்காலத்து கோவில்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா இருக்கும். இந்த கருத்தை வந்து சொல்ல வச்ச அந்த சமயபுரம் மாரியம்மனுக்கும் என்னுடைய குலதெய்வத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸ் வரும்போது, negative கமெண்ட்ஸ் வரும்போதும் அதுக்கும் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ரிப்ளை கொடுக்கறத விட அவங்களுடைய கோவத்துக்கும் இது ஒரு சாந்தமான ஒரு பதிலா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா வந்து நீங்க வந்து இந்த வீடியோவுக்கு like பண்ணுங்க. அப்ப நீங்க எவ்வளவு like போடுறீங்களோ அப்பதான் இந்த வீடியோ வந்து பதிவு வந்து அதிகமா வந்து வெளியிடங்கள்ல பகிரும். அது மட்டும் இல்லாம இதை பாக்குற அதிகாரிகள் யாராவது பார்த்தாங்க அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் வந்து சரி பண்ணுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு கேள்வி. ஏன்னா ஆன்மீகம் என்பது ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் தவறுச்சுன்னா நம்ம சமுதாயம் நல்லபடியா இருக்காது. அந்த ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய அந்த ஆன்மீகம், அந்த சமாதானமா இருக்கிற அந்த கோவில்கள், அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா பரிசுத்தமா இருக்கணும். வெறும் கட்டிடங்கள் பெயிண்ட்னால மட்டும் கோவில்கள் பளிச்சுன்னு இல்லாம அங்க சுத்தி இருக்கிற மக்களும் வந்து பாத்தீங்கன்னா அங்க சுத்தி இருக்கிற ஜனங்களாலையும் அந்த மன தூய்மையாலையும் அந்த கோவில் வந்து இன்னமும் அழகா இருக்கணும். அந்த ஆதி பராசக்தி என்னைக்குமே நமக்கு வந்து நல்ல வழியை காட்டுவா அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் வந்து இந்த வீடியோவை நிறைவு செய்யறேன். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தியில இந்த விநாயகர் அருளால நான் வந்து இந்த வீடியோவை வந்து அப்லோட் பண்றேன். நல்லபடியா நிறைய பேர் வந்து share பண்ணுங்க. அதிகாரிகள் யாராவது பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து சரி பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.